சிறகடிக்கும் ஆசையில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செல்வத்தை அடித்த விஷயம் முத்துக்கு தெரிய வந்த உடனே செல்வம் பார்க்குறதுக்கு முத்து ரொம்ப வேகமாக வராரு. செல்வத்தை பார்த்து என்ன இங்கே உக்காந்துட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அப்படியா, சரி நான் போய் பேசிட்டு வரேன் இங்கே இருன்ட்டு. என்ன அருண் வண்டியை வாங்கி வச்சுட்டு தரமாட்டீங்களா என்னென்னு. ஆமாம், இந்த மாதிரி ஹெல்மெட் போடாமல் வந்தாங்க, கேட்ட எனக்கே லஞ்சம் தராங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இப்போ ஹெல்மெட் போடாமல் வந்ததுக்கு எவ்வளோ ஃபைன் சொல்லுங்கள், நான் கட்டுறேன், வண்டியை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பேசிட்டே இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. வாக்குவாதம் வந்து அது ரொம்ப முத்தி போகிற டைமில் அந்த பக்கம் மீனா வந்துடுறாங்க. மீனா வந்து என்னங்காச்சு ஏதுன்னும் போது இந்த மாதிரி நம்ம செல்வத்தை அடிச்சிட்டு இருக்காப்புல என்ன ஏதுன்னு கேட்கும்போது என்கிட்ட ரொம்ப ரூடாக பேசுகிறாரு அப்படின்னு. என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்கும்போது, இல்லைங்க நான் டியூட்டியில் இருக்கேன், டியூட்டியில் இருக்க போலீஸ்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாமல் என்கிட்ட வம்பு வலிக்கிறார் உங்கள் வீட்டுக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்படிலாம் பண்ணுற ஆள் இல்லை, நீங்கள் எப்படி அவர் அடிக்கலாம், தப்பு பண்ணாருன்னா அவர் மேலே ஃபைன் போடுங்க, கேஸ் போடுங்க, அதை விட்டுட்டு நீங்கள் எப்படி மேலே கை வைக்கலான்னு மீனா கோவமாக பேசுகிறாங்க. அங்கேருந்த பொதுமக்கள் எல்லாம் கூட்டம் சேர்ந்து இந்த போலீஸ்காரங்களுக்கு வேலையே இல்லை, வரப்போகிற வண்டிங்கெல்லாம் மறைச்சி வச்சு இப்படி தான் காசு பிடுங்குறாங்க அப்படின்னும் போது அதில் நிறைய பேர் வீடியோ எடுக்கிறாங்க. இதை பார்த்து பயந்து அருண் அங்கேருந்து உடனே கிளம்பிடுறாங்க.